நிறைய பேர் வந்து ஒரு சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு கேலியாகவும் கிண்டலாகவும் வந்து பதிவு பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவில் பாலஸ்தீனத்துக்காக போராடினீங்கன்னா அங்கே வந்து போர் நிறுத்தம் நடந்துருமா, இந்தியாவில் இருந்துக்கிட்டு நீ ஏன் வந்து பாலஸ்தீனத்துக்காக போராடுற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்துக்கள் வர ஆரம்பிச்சது, நிறைய விமர்சனங்களும் வர ஆரம்பிச்சது. ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு இந்திய குடிமகனாக பாலஸ்தீனத்துக்கு நான் நிச்சயமாக நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இந்தியாவினுடைய மிக கருப்பு நாளுன்னு சொல்லலாம். டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு தான் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட உடனேயே இஸ்லாமிய கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு, ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நாடுகள் எல்லாமே இந்தியாவுக்கு எதிராக பொருளாதார தடையை விதிக்கணும் அப்படின்னு தீர்மானிச்சாங்க. ஆனால் அதற்கு அன்றைய பாலஸ்தீன அதிபர் யாசர் அராஃபத் அவர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். அவர் சொன்ன ஒரு விஷயம்தான் இன்னைக்குமே ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கு. என்னன்னா, யாரோ ஒரு சிறு குழுக்கள் செய்த ஒரு தவறுக்காக கோடிக்கணக்கான இந்தியர்களை தண்டிக்கிறது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது அப்படின்றத யாசர் அராஃபத் அவர்கள் சொல்லியிருந்தார். குறிப்பாக மசூதி அப்படின்றது வந்து இஸ்லாமியர்களுக்கு ரொம்பவே ஒரு புனிதமான ஒரு விஷயம்தான். தங்களுடைய உயிரை விடவும் அந்த மசூதி அப்படின்றத வந்து அவங்க உயர்வாக நினைக்கக்கூடியவங்க. ஆனால் யாசர் அராஃபத் அவர்கள் இந்த இடத்துல ஒரு இஸ்லாமியராக அவர் யோசிக்கலை, ஒரு மனிதாபிமானியாக இந்தியாவுக்காக அவர் ஆதரவு தெரிவிச்சிருந்தார், இந்திய மக்களுக்கான ஆதரவு தெரிவிச்சிருந்தார். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம எல்லாருமே வாழ்நாள் முழுவதும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்றதையும் நான் ஒரு பக்கம் தெரிவிச்சுக்கிறேன்.